எல்லாரும் நாம் சொல்லக்கூடியதை ஒன்று போல சொல்லுங்க. ஓம் ஈஸ்வரா குருதேவா ஓம் ஈஸ்வரா குருதேவா. அது நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவான்னு சொல்றோம். இதை நாம ஏன் இப்படி சொல்லணும், எதனால இப்படி சொல்றோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்ப ஏற்கனவே நாம கோயிலுக்கு போறோம். ஒவ்வொரு கோயிலையும் ஓம் போட்டு வச்சிருக்குது, அங்கே பிரசாதம் வச்சிருக்கிறாங்க, மற்ற எத்தனையோ நிலைகளை அங்கே சொல்லி வச்சிருக்கிறாங்க. கூடுமான வரையிலும் நாம கோயிலுக்கு போறோம்னா கும்பிடுறோம். ஏன் கும்பிடுறோம், எதுக்கு கும்பிடுறோம், எப்படி கும்பிடுறோம், இப்படி கும்பிடுறதுனால நம்மளுக்கு என்ன சக்தி வருது அப்படின்னு அது யாரும் சொல்லலை. ஏதோ உனக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா தெய்வத்துக்கிட்ட உன் குறையெல்லாம் சொல்லி கேளு, குறைய பூராத்தி முழுசுக்கும் சொல்லிடு. உன் குறைய சொல்லி நீ அப்படியே நீ அழுத எப்படின்னு சொல்லி சொன்னா, மனம் உருகி நீ அழுகும்போது அவன் உனக்கு உதவி செய்யும் இந்த தெய்வம் தான் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரும் அந்த நிலையில தான் அழுதுகிட்டு இருக்கிறோம். ஆக இதை நாம எப்படி இப்போ நாம ஓம் ஈஸ்வரா குருதேவா அப்படின்னு சொல்லும்போது ஏன் இதுக்கு சொல்றோம் அப்படின்னு நாம் தெரியும். ஈஸ்வரன்னா எங்கேயோ இருக்கிறான்னு நாம் நினைக்கிறோம். ஈஸ்வரன் எங்கேயோ இருந்து நம்மளை சிருஷ்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற எண்ணம் தான் நம்மளுக்கு இருக்கிறதை தவிர அந்த ஈஸ்வரன் யார்? இந்த ஓம்ங்கிறது என்ன? இந்த ஓம்ங்கிறது பிரணவம், அதுதான் ஜீவன், ஜீவன் உள்ளதுங்கிற வகையில எல்லாரும் வாதிடுறாங்க. இப்போ ஒரு பையன் தவறி கீழே விழுந்துடுறான், நான் பாசமா இருக்கிறேன் அப்படிங்கிற போது என்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணத்தால அவனை பார்க்கும்போது அவன் படக்கூடிய அந்த துன்பத்தை என் கண் பார்க்குது. அதே சமயத்தில் அவன் வேதனைப்பட்டு வெளிப்படுத்தக்கூடியதை என் கண் இழுக்குது.
அப்ப அதை நான் சுவாசிச்ச உடனே என் உயிரில பற்றி எனக்கும் வேதனை தெரியுது அப்படின்னு சொன்னா, அவன் கீழே பட்டான், உடல்ல வேதனையாகுது. அந்த வேதனையில அவன் அழுகிறான், தாங்காது. அவன் தாங்காது வெளிப்படுத்தப்பட்ட இந்த வேதனையான எண்ணங்களை சூரியனிலிருந்து வரக்கூடிய இந்த காந்த சக்திகள் அதை தனக்கு கவர்ந்து கொள்ளுது. அப்ப நான் அந்த பையனை எண்ணி அவன் வேதனைப்படுறான்னு நினைவு இந்த கண்ணில் பட்ட உடனே இந்த கண் என்ன செய்யுது, அதே உணர்வலையும் எனக்குள் இழுக்குது. இப்ப இதுல இருக்கக்கூடிய மைக் என்ன செய்யுது, நான் எதை பேசுறேனோ அதை இழுக்குது. அப்போ அவன் இடக்கூடிய சப்தத்தை என் காதுல இருக்கக்கூடிய மைக் இழுக்குது, இந்த உணர்வு ஒளியை தட்டுது. இப்ப கண் என்ன செய்யுது, அதை பார்க்குது. அந்த அலை என்ன செய்யுது, என் கண் கருவெளியில அதை பார்த்தாலும் மற்ற அலைகளை இழுக்குது. கருவெளியில படம் தெரியுது, ஆனா கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய காந்தம் அதை இழுக்குது. அப்ப அதை இழுத்த உடனே நான் சுவாசிக்கிறேன். என் நல்ல குணம் கொண்டு நான் போகும்போது அந்த பையன் விழுகிறான் கீழே. நான் பார்த்த உடனே, கண்ணுல பார்த்த உடனே அவன் வேதனைப்படுறது தெரியுது. அப்ப அந்த வேதனையான அவன் சப்தம் இடக்கூடியது காந்தாலே அதை கவர்ந்து கொள்ளுது. அந்த ஒளி எனக்குள்ள இழுத்துங்க வைக்கிறது. இப்ப என்ன செய்யறாங்க, மெட்ராஸ்ல ஒலிபரப்பு செய்யறாங்க ரேடியோல. அது வெப்ப காந்தங்கள் அதை கவர்ந்துக்கிடுது. அந்த ஒலிகளை நாம் மீண்டும் அதே ஸ்டேஷனை வச்ச உடனே இங்க அதுல பாடுற பாட்டெல்லாம் இங்க பாடுது, நாம கேட்கிறோம். இது விஞ்ஞானம். இது செயற்கையில் செய்தது, அதுக்கு ஜீவன் இல்லை, ஒலி அலைகளை மட்டும் எடுத்துக்கொள்ளுது. ஆனா நான் இந்த பார்த்ததை என் உயிரிலே படுது, அந்த சுவாசிச்சு இழுத்தது என் உயிரில பட்ட உடனே அவங்கிட்ட இருக்கக்கூடிய அவன் வெளிப்படுத்திய இந்த வேதனை உருவாக்கிய சக்தி என்கிட்ட உயிரில பட்ட உடனே அது ஜீவன் தருது. அதுக்கு பேரு தான் ஓ. ஓன்னு சொல்றது. இப்ப நாம ஒரு தண்ணி ஒரு பாத்திரத்துல வச்சு நெருப்பு வச்சா என்ன செய்யுது, ததபுத ததபுதன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிருது. தண்ணி தானே, அது சத்தம் போடுது. காரணம், அது கொதிக்கும் போது அதுக்குள்ள இருக்கக்கூடிய காந்தமும் வெளியில படந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காந்தம் இதுல பட்ட உடனே அது இழுத்து இந்த சப்தத்தை நம்மளுக்கு கொண்டாடும். இது இயற்கை. அதுதான் சத்தம் போடுது. அதே போல நாம எந்த அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க போகும்போது நாம என்ன சாமான அதுல போடுறோமோ அந்த வாசனை வருது. மஞ்சள் வாசனை வருது, முருங்கை இலை வாசனை வருது. ஏன்னா அந்த கொதிக்கும் போது அதுல இருந்து கலந்து ஆவியா வெளியில அனுப்பும் போது அதை இந்த சூரியகாந்த சக்தி தனக்குள் கவர்ந்து கொண்டு வர்றது. அப்ப நாம கண்ணுல பார்த்த உடனே இந்த உணர்வை நாம சத்தியபாமா அந்த உண்மையை எனக்குள் எடுத்து இழுத்து உணர்த்துது. அப்ப என் உயிருக்குள் பட்ட உடனே அது பிரணவன் ஜீவன் பெறுது. அப்ப என் உயிர் என்ன செய்யுது அந்த இடத்தில் இயக்கம். இப்போ இந்த என் உயிருக்கு எப்படி இந்த வெப்பம் உருவாக்கக்கூடிய சக்தி கிடைக்குது? இப்ப என்ன செய்யறாங்கன்னா கரண்ட், இதெல்லாம் நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விஞ்ஞானம் எப்படி இருக்குது, அன்னைக்கு விஞ்ஞானம் எப்படி இருக்குது, இந்த இயற்கை எப்படி விளையுதுன்ட்டு. ஒரு மேக்னெட்டை வச்சு அது சுத்துறாங்க, தண்ணி விட்டு சுத்த வைக்கிறாங்க. அப்ப இதுல இருக்கக்கூடிய என்ன செய்யுது, இது ஒண்ணு மிஷினோட எந்திரத்தோட அதை வச்சிருந்தாலும் உள்ளுக்கிற ஒரு கட்டையில மேக்னெட் வச்சோன்னே இடம் உள்ள சந்து விட்டுருப்பாங்க. இது சுத்தப்பட போகும்போது இந்த பக்கம் கொஞ்சம் தாண்டி கொஞ்சம் இதாகி போச்சுன்னா அந்த பக்கம் ஜாஸ்தி ஆகும், அது வெடுக்குன்னு அந்த பக்கம் இருக்கும். இது கொஞ்சம் கரைஞ்சுன்னா அந்த சதுரம் என்ன செய்து ஜாஸ்தி ஆகுது. இந்த காந்தம் என்ன செய்து அதுல இருக்கிறது பாடியோட கலந்து இருக்கிறது இழுத்துக்கணும். இப்படி விசுக்குன்னு இழுத்தோன்னு அந்த இடைவெளியானது இதோட ஒராய போகும்போது இந்த காந்தத்துல வெளியில இருக்கக்கூடிய தன் இதை இழுக்கு காந்தத்தை. இந்த காந்தம் இங்க விசுக்கு விசுக்குன்னு இழுத்த உடனே அதுல வச்சிருக்கக்கூடிய வயரை பூமியோட கருத்து வச்சு இழுத்த உடனே வந்துடுது. அதை இழுத்த உடனே இப்ப கம்பியில வருது. இப்ப நெகட்டிவ் பாசிட்டிவ் வச்சோன்னு ரெண்டு ஒராச்சோன்னா அது அதுக்கு தகுந்த மாதிரி லைட் எரியுது, மோட்டார் சுத்துது, அங்க சுத்த செய்யறாங்க. அதே இதை மறுபடியும் கம்பி வழி கூடி வருது, அதை நாம சுத்த செய்யறோம். இதே போல இது இயற்கை, அந்த செயற்கை. இப்ப நாம விஞ்ஞானிகள் மற்ற இயற்கையில் விளைஞ்சதை பல பொருளா சேர்த்து செயற்கையில செய்திருக்கிறாங்க. அப்ப அது கரண்ட் உற்பத்தி ஆகுது. இதே போல நம்ம உயிருக்குள் என்ன செய்து வெப்பமும் இன்னொரு கதிரியக்க சக்தியும் ரெண்டும் ஒன்னோட ஒன்று சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. அப்ப இந்த துடிக்குது, இதை அதை கொல்ல ஆரம்பிக்குது, அதை இதை கொல்லணும்னு நினைக்குது. இந்த சண்டை போடுறதுலதான் அதுல ஏற்படுற ஜூடுதான் வெப்பம். அப்போ வெப்ப காந்தமும் ஒரு கதிரியக்க சக்தியும் அதுக்குள் சேர்த்து இந்த துடிப்பு நிலை ஏற்படும். அந்த துடிப்புக்குள் ஏற்படக்கூடிய வெப்பம் அந்த துடிக்கும் போது அதுல இருக்கக்கூடிய காந்தம் என்ன செய்து மற்ற ஏதாவது ஒரு பொருள் எழுந்துன்னு இழுத்து அதுல சேர்ந்த உடனே அந்த வெப்பத்துக்குள் பட்ட உடனே இந்த காந்தம் லட்சுமி இப்படி இயக்கக்கூடியது ஈஸ்வரன், அது உற்பத்தி செய்து இயங்குது. அந்த இயக்கத்துக்குள் ஏற்படுறது வெப்பம் விஷ்ணு.
அந்த இயக்கப்படும் போது ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு லட்சுமி. அந்த ஈர்த்த அந்த உணர்வுகள் அந்த வெப்பத்தோட இணைஞ்சோன்னு அந்த ஜூட்ல அந்த பொருளா மாறுது. அப்ப அது மனம். அப்போ பராசக்தி இதுல வெப்பமாகும் போது பராசக்தி ஆகுது. அதே சமயம் அதுல இருந்து வரக்கூடிய மனம் என்ன மனமோ அதை எடுத்துக்கிறது. இப்ப நாம வேப்ப மரத்தை நாம சுவாசிக்கிறோம், அந்த மனம் வருது. இப்ப அந்த பையன் வேதனையான நிலையில இது பண்றான், அதை சுவாசிச்சுன்னு உயிர்ல பட்ட உடனே அவன் உடல்ல விளைய வச்சு என்னது அதை கலந்து வெளியில காந்தத்தை இழுத்தோன்னா அது இழுத்து என் உயிர்ல கொட்டு பண்ணி என் உடல்ல வந்து அது ஜீவன் பெறுது. நானும் எனக்கும் இந்த உடல்ல வேதனை வரும்போது இந்த உணர்ச்சிகளை தூண்டி அவனை இயக்கிச்சு அவன் அடிபட்டு உடல்ல வேதனை வருது. ஆன அலறி அவங்ககிட்ட இருந்து இந்த மூச்சை வெளியிட போகும்போது இந்த காந்த அலைகள் அதை எடுத்துக்கிட்டு நான் பார்த்த உடனே எனக்குள்ளுக்கு அந்த வேதனையாகி அவனை காப்பாற்ற சொல்லுது. அப்போ அந்த பாச உணர்வு இருக்கும்போது அவனை காப்பாத்துற எண்ணம் வரப்போகும்போது இந்த குணம் எனக்குட்பட்ட உடனே பிரணம் ஓ என்னை காப்பாத்துற சக்தி ஏற்படுது. அப்ப அந்த ஓ அதுல இப்ப நாம ஒரு சரக்க நாம போட்டு வேக வைக்கும் போது அதுல இருக்கிற சத்தம் என்ன செய்யுது, பிரிஞ்சு தண்ணியோட கலந்துருது. நாம வேக வச்ச என்ன செய்யுது, ஒரு பொருளை போட்ட உடனே அது கரைஞ்சு மற்றதோட கலக்குது நாம குழம்பு வைக்கும்போது. இத மாதிரி இதை மோதன உடனே நான் அவன் பேசிய வேதனை எந்த சக்தி எடுத்து அதோட கலந்தானோ அதை சுவாசிச்சு என் உயிரிலே பட்ட உடனே அந்த உணர்வுகள் எனக்கு உயிரில் பட்டு அது மோதின உடனே அது பிரிஞ்சிருக்கு. அவன் உடல்ல வேதனை எது பட்டதோ அந்த வேதனையான சத்து என்கிட்ட எச்சியா மாறி என் உடல்ல சேர்ந்துருது. இது ஓம். அப்போ எனக்கு கண்ணுக்கு புலப்படாத இந்த சக்தி என் உயிரிலே பட்ட உடனே ஜீவனாகி என் உடலோட சேர்த்து இதாக போகும்போது ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய அப்படின்னு நாம சொல்றோம். அப்ப அவன் வேதனையா படுறான். அந்த உணர்வை நான் எடுத்து சுவாசிச்சு உயிரில் பட்டோன்னு எனக்கு வேதனையான எண்ணங்கள் வந்து அவனை காப்பாத்திடுறேன். அந்த சக்தி என் உடல்ல வந்து சேர்த்த உடனே அந்த எனக்குள் சிவமா மாறிடுது. அப்ப என் உடல்ல அந்த சக்தியாக சேர்த்து இயங்க ஆரம்பிச்சிருது. இதுக்கு பேர் இந்த உயிர் என்ன செய்யுது, நாம் எடுத்ததே பிரம்மமாக சிருஷ்டிச்சது, உருவாக என் உடலோடு ஐக்கியமாகி ஓங்கிறது பிரணவம், இம்முன்னு எனக்கிட்ட சேர்த்துன்னு பிரணவம் ஜீவனாக்கிறது.
இதற்கு பேரு இது சேர்த்து அந்த வேதனையை உருவாக்கக்கூடிய சக்தியாக என் உடல்ல சேர்த்து என் உயிரோட போய் சேர்ந்துருச்சுன்னா என்னை அறியாமலேயே வேதனையை சொல்லிட்டே இருப்பேன். எதை எடுத்தாலும் வேதனை, எதை எடுத்தாலும் வேதனையான வார்த்தைகளையே பேசிக்கிட்டு இருப்பேன். அப்போ அந்த வேதனையான உணர்வுகள் என் உடலை அணைஞ்ச உடனே அந்த உணர்வுகள் மனமா இழுத்து என்கிட்ட அதவே பேச வைக்கும். இதுக்கு பேர் தான் இந்த பூமி ஒரு பரம். இந்த பரத்துக்கு வானவீதியிலிருந்து பல சக்திகள் எடுத்து நம்ம பூமிக்குள்ள இதை சேர்த்து வைக்குது. ஓடுற ஓடத்துல தனக்குள் இழுத்து வச்சுக்குது. இந்த பரத்துக்கு ஆத்மாவா சேர்க்குது. இப்ப நாம அவனை எண்ணும் போது எண்ணி இழுத்த உடனே என் ஆத்மாவா இங்க வந்து நிக்குது. அவன் பேசக்கூடிய வேதனையான அந்த சக்தி அவன் வெளியிட போகும்போது பரமான பரமாத்மால போய் அவன் பேசிய வேதனையான சக்தி கலக்குது. காந்த அலைகள் கலந்து அது ஆத்மாவா சுத்துது. அதே சமயம் அந்த நான் நினைக்க போகும்போது அவன் பரமாத்மால கலக்கிறத நான் அதை என்ன உடனே எனது ஆத்மாவா மாறும், என் உடலை ஒட்டி வரும். என் ஆத்மாவா சேர்ந்த உடனே உயிரிலப்பட்ட உடனே அது இயங்கி என் உடலுக்குள் போன உடனே எனக்குள் ஜீவாத்மாவா மாறும். அது ஜீவன் பெற ஆரம்பிக்கிறது. அந்த ஜீவாத்மா அது விளைஞ்ச பிற்பாடு உயிரோட சேர்த்த உடனே உயிராத்மா. இப்ப நாம ஒரு விதைய பூமியில நட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா காத்துல இருந்து அந்த பரமாத்மால இருந்து சத்தை எடுக்குது. அது தன் உடலுக்குள் அது சேர்க்குது, தன் ஆத்மாவா மாத்தி தன் உடலுக்குள் விளைய வைக்குது. அந்த விளைஞ்ச சத்து பூராமே அதுக்குள் ஜீவன் பெறும். அந்த ஜீவன் பெற்று என்ன செய்து கடைசியில ஒரு சோளத்தை விதைக்கிறோம்னா அந்த சோளம் பூரா கடைசியில வித்தாச்சேரு. இதுக்கு பேர் காயத்ரி. நாம சோளத்தை விதை வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இது காயத்ரி நான்கு. ஆக அந்த உணர்வை நான்காவதாக இருக்கும். பிரம்மா நான்கு முகம், காயத்ரி நான்கு முகம். நாம எந்த சக்தியும் தொடர கொண்டு வர்றோமோ அது காயத்ரியா மாறும். இதுகளெல்லாம் நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு காயத்ரி மந்திரத்தை சொன்னா உங்களுக்கு அது வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு இதெல்லாம் சொல்றான். வெறும் மந்திரம் என்ன செய்யுது? நம்மை பிழை கொண்டதாகுது. காயத்ரி மந்திரத்தை நீ ஜபிச்சால் சரியா போகும். இந்த காயத்ரி மந்திரத்துக்குள் 1008 காயத்ரி உண்டு. அந்த 1008 காயத்ரிக்குள் பலவிதமான உணர்வுகள் நாம் மனிதன் சேர்க்கையிலே அந்த ஒளியின் சரீரமா சேர்த்து இந்த ஒவ்வொன்றையும் மாத்தணும். இவங்க நாலே காயத்ரி தான் சொல்ல தெரியும். இந்த 1008 காயத்ரிக்குள்ளுக்கு நாம் எதை சேர்த்து எதனுடைய உணர்வுகளை நாம் அதை பிரம்மமாக்கணும் அப்படிங்கிற நிலையை அன்னைக்கு ஞானிகள் சொல்லியிருக்கிறான். ஏன்னா இந்த பரமாத்மால இருந்து இந்த பையன் நாம் எடுத்துக்கொண்ட இந்த வேதனை எனக்குள் சேர்த்துறது. நான் மனிதனா வருவதற்கு 1008 இந்த குணங்கள் நல்ல குணங்கள் தான் இந்த மனித உடலை உருவாக்குச்சு. இப்போ நானும் நல்ல மனசோட போகும்போது அந்த பையன் கீழே விழுந்த வேதனையா எண்ணி அந்த உணவை எடுத்த உடனே அந்த உமிழ்நீர் எனக்குள் சேர்த்த உடனே அவன் அங்க காப்பாத்திட்டேன். என் சாப்பாட்டோட கலந்து இந்த வேதனையான சக்தி என் உடல்ல போய் சேர்ந்துரும். இன்னைக்கு அவனை காப்பாத்திட்ட மறுநாள் நினைக்கிறேன் அந்த சாப்பாட்டுல ஒரு விதமா அலசலா இருக்கும். இப்போ அவன் ரொம்ப அடிபட்டு ரொம்ப காயமா இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. ரொம்பவும் பலவீனமான மனசுள்ளவங்க பார்த்த உடனே அந்த பதட்டமும் அந்த வேதனையும் ரெண்டும் சேர்த்ததுன்னா கொஞ்ச நேரத்துல இது உயிருக்குள் பட்டு அந்த உணர்வு உமிழ்நீரா மாறின உடனே இந்த உடல் பதற மாதிரி இந்த உமிழ்நீர் வந்து பெருங்குடல்ல கலந்து சிறு குடலுக்கு வந்த உடனே இந்த உடலை குலுக்குற மாதிரி இந்த வேதனையும் இதுங்கன்னு அலசி விட்டுரும். பட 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 படன்னு அந்த சாப்பாடை ஜீரணிக்காம இந்த விஷயம் வயிற்றால போக வச்சிரும். இது ஒன்றும் செய்ய வேண்டிய சத்தா சாப்பிட்டுருப்பாங்க, வீட்டுல நல்லா உழைச்சி சாப்பிட்டு நல்லா தைரியமா இருக்கும்னு டாக்டர் சொல்லியிருப்பாரு, ஏண்டா இப்படி மெலிஞ்சு போற அப்படின்ட்டு. ஆக இந்த பயத்தின் துடிப்பு வேகமா இருக்கும்போது ஒருவன் வேதனை பற்றி இந்த ரெண்டு உணர்வும் சுவாசிச்சு உயிரில் பட்டோன்னு உடல் நடுக்கம், அதுல வடித்து கொண்ட இந்த சத்து நாம சத்தான ஆகாரத்துக்குள் சாப்பிட்டு கலந்த பிற்பாடு இது பெருங்குடல்ல போய் தேங்கிறது. அது கொஞ்ச நேரத்துல சின்ன குடல் என்ன 3.5 கஜம் இருக்கு. இப்படி போய் கோர்த்து இழுத்து மூடி அது அப்படியே பிடிக்கும். பாம்பு தவளையை விழுங்கணும்னு அப்படியே சுருக்கி இறுக்கி அந்த சத்தை எப்படி தானே ஜீரணிக்கிறதோ இதே போல அதுக்குள்ள இருக்கக்கூடிய அதை எடுத்து நெருக்கி அதை செய்து பண்ண போகும்போது நம்ம சாப்பாட்டை ஜீரணிக்க விடாம செய்து நான் தப்பு பண்ணல, அவனை நான் பார்த்தேன். இந்த பாச உணர்வு கொண்டு வரும்போது பயம் எனக்குள் துடிப்பாகி எனக்குள் இப்படி செய்து அப்ப அந்த சக்தி எனக்குள்ள ஜீவனாகும். இப்படி பயமாகி வயிற்றால போடுனா சாப்பிட்டு என்ன பண்றது? அப்ப அந்த பயமான சக்திகள் அதிகமா கூடிடுச்சுன்னு டப்புன்னு சாமான விழுந்து அப்புறம் துள்ளி விழுவான். ஏதாவது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சறுக்குன்னா போறோம், கவனம் அங்க போயிடும். அப்புறம் இவர் படிப்பு வராது. ஒரு நல்ல பொருளை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா உடனே அந்த வேதனை கலந்த அந்த உணர்வுகள் தூண்டின உடனே இவன் எடுக்கக்கூடிய கவனம் ஞாபக சக்தி எல்லாம் ஒரு இது மேலே எடுத்துக்கிட்டு இருக்கும். நாம் தெரியாமல் இந்த மாதிரி போடும். இதை நாம எப்படி சுத்தப்படுத்துறது? இப்போ நான் அந்த மாதிரி செய்யிட்டேன். இன்னொரு முரட அந்த பக்கம் போறான், முரட்டுத்தனமா போறான். இப்போ நானு பாசமும் பந்தத்தோட போன உடனே அந்த உணர்வுகள் என் உடலுக்குள் உமிழ்நீரா சேர்த்து என்னை வயிற்றால போக வச்சது. அப்ப அந்த ஓ எம் அந்த உணர்வின் சக்தி எனக்குள் சேர்த்து இந்த நிலையாக அது செயல்படும் சக்தியா வந்துருது. இன்னொரு போக்கிரியானவன் வரப்போகும்போது பார்த்த உடனே அடிபட்ட உடனே உங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு கொடூரமான தன்மையில பேசி அதை பார்த்து ரசிச்சுட்டு போவான். ஆக அவனுடைய உணர்வு என்ன செய்து இந்த வேதனையை நுகரும் தன்மை இல்லை.
அசுரத்தன்மான நிலைகளை அங்க கொண்டு பிறரை இம்சப்படுறதை அவன் இம்சிச்சே பழகிறான். அப்ப அந்த இம்சை நிலைகள் இவன் பார்த்த உடனே அந்த உணர்வு இவனுக்கு எடுப்பதில்லை. ஆனா அதை கண்டு ரசிக்கிறான். கொள்ளையடிக்கிறான் வந்து அடிச்சோன்னு நினைச்சு ஐயோ என் படமெல்லாம் அடிச்சுட்டு பாப்பா அப்படின்னு நான் சும்மா விடுறான். நீ என்ன நீ நாளைக்கு காட்டி கொடுத்தவன் போட்டு டப்புன்னு போட்டு கொண்டு போயிடறான். பணத்தையும் எடுத்துட்டு போயிடுறான், நம்ம கொல்லவும் செய்யறான். அவனுக்கு அந்த இறக்கம் வருதோ? வர்றதில்லை. ஆக இந்த உணர்வின் தன்மையை அந்த வலுவான நிலையில் கொண்டு அதை எடுத்துக்கொண்டவன் இவன் இந்த உணர்வை எடுத்துட்டு போவான். இவன் இதே பழக்கத்துக்கு வந்தானா அங்கிருந்து பஸ் வருது, இவன் ஏத்துவானா பாப்போன்னு இந்த முரட்டுத்தனமா நிக்கச்சு. இப்ப சில பேர் பாருங்க, கொஞ்சம் புத்தி கொஞ்சம் முரட்டுத்தனமா வச்சாங்கன்னா அந்த குணம் இருக்கிறவங்க ரோட்ல நடு ரோட்ல நடந்து போயிட்டே இருப்பாங்க, எதையும் கண்டு அஞ்ச மாட்டாங்க. அந்த கார் வருது அப்படின்னா கூட அப்படின்னு நகர்ந்துருப்பாங்க. சில பேர் பாருங்க, கார் வந்துகிட்டே இருக்கு, சைக்கிள் விட்டு இறங்க மாட்டாங்க. அந்த மாதிரி சைக்கிள் விட்டு இறங்காதவங்க எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு சொன்னா இறக்கம்னு நல்ல புத்தியா இருக்கணும், இறங்க மாட்டாங்க, நிமிந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்ப உங்க வீட்டுல கொஞ்சம் கூட இறக்கம் இருக்காது, அதை எதை எடுத்தாலும் ஏத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உணர்வு உள்ளது. ஆக இன்னைக்கு ஒரு தடவை தப்பிச்சுக்கிட்டோம், அப்புறம் என்ன செய்யும் பாரு, நம்மளை கண்டு போயிட்டான் பாருன்னு நினைப்போம். இந்த இது அடுத்தாப்படி வேகமா அவன் கண்ட்ரோல் வராம இருக்கும். அவன் அந்த உணர்வுல அடிபட்டு சாவான். இவன் பாசமா இருந்த நானு எனக்குள் விஷம் வந்து வேதனையா உண்டாயிருச்சு, இப்படி போன இதாகும். ஆக நான் எதை கொடுக்கிறேனோ அதை உடனே சமைக்குது, அது சிருஷ்டிக்குது நம்மளுடைய உயிரோட வேலை. இப்ப என் கண்ணு என்ன செய்யுது, நான் புழுவில இருந்து மனிதனா வர்ற வரையிலும் எல்லாவற்றையும் நல்லதை காட்டி எனக்குள்ள வந்திருக்கு. இப்ப நான் என்ன செய்யறேன், ஒரு வீட்டுல போய் திருடணும்னு நான் நினைக்கிறேன். அப்ப அதை நினைச்ச உடனே அந்த கண்ணுல அந்த எண்ணங்கள் தான் பாயுது. வந்து போனோடனே வீட்டுக்கு சொந்தக்காரங்க இருக்கிறாங்களான்னு பார்க்க சொல்லுது. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்கன்னா அந்த இருக்கிறாங்க பாருன்னு எனக்குள்ள காட்டுது, அவன் இருக்கிறான். அதனால இந்த உணர்வு பாய்ச்சின உடனே அந்த அலையை பட்டோம் நீ இப்படி ஓடி போ அப்படின்னு. வீட்டுக்கு சொந்தக்காரன் பார்த்த உடனே நினைக்கிறார், இந்த பக்கம் பார்த்த உடனே அவன் திருடன் வர்றான், நீ இப்படி போய் பிடிச்சுக்கோன்னு சொல்லும். ஆக நாம எதை நினைக்கிறோமோ அந்த நினைவலைகளை கண் என்ன செய்து இழுத்து நமக்குள் உணர்த்தும். அந்த உணர்வின் தன்மை உயிரிலே பட்டவுடனே அந்த உணர்வுகள் அந்த உமிழ்நீரா மாறி நம்ம கண்ணுகள்லையும் இந்த உடல்களையும் இந்த உணர்வுகள் நம்ம உடலை இயக்குது. நான் கீதையில நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்று சொல்லுது. இப்ப நாம இதையே மாதிரி இங்கே விநாயகருக்கு முன்னாடி என்ன வச்சிருக்குது, மூசிக வாகனா. மூசிக வாகனா. இப்போ நான் மாம்பழம் வேணும்னு நினைக்கிறேன். அப்ப அதை நான் சுவாசிச்சு பட்ட உடனே மாம்பழ கடைக்கு தேடி போறேன். அங்க வேற பழங்கள் எது இருந்தாலும் விட்டுட்டு அந்த மாம்பழத்தவே தேடி போறேன். தட்டிட்டு இது என்ன விலை அப்படின்னு கேட்கிறேன்.
அப்போ நீ எதை நினைக்கின்றாயோ அதை நீ சுவாசிக்கின்றாய். எதை சுவாசிக்கின்றாயோ அந்த குணமே இந்த உடலை உன்னை சுமந்து செல்லுகின்றன, அங்கே அழைத்து செல்லுகின்றதா மூசிக வாகனா. விநாயகர் அங்க வச்சு இதை போட்டு காமிச்சிருக்கிறாங்க. அப்போ நான் எதை சுவாசிக்கிறேனோ அதுவாகின்றேன். கீதையில நினைச்சு நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். அப்ப நான் மாம்பழத்தை தேடி செல்லும் போது அது ரசித்து சாப்பிடும் நிலை வருது. வேற எது இருந்தாலும் ஒதுக்கி விட்டுட்டு நான் அதை சாப்பிடுறேன். அப்ப அந்த உணர்வின் தன்மை எனக்குள் மகிழ்ச்சியான சக்தியாக அதுவாகின்றன. அதே மாதிரி இங்கே மூசிக வாகனா, இப்போ இந்த குழந்தை தவறு பண்ணா நான் சுவாசிச்சேன், இந்த வேதனை சுவாசியை நினைச்ச உடனே அது நினைவு வருது, அவன் வேதனைப்படுகிறான் என்ற நினைவு வருது. அப்ப அந்த நினைவை நான் சுவாசிக்கும் போது அந்த உணர்வு எனக்குள் பட்டு அதை சுவாசிச்சு அவனை காப்பாற்ற எண்ணுகின்றேன். ஆனாலும் அவன் சேர்த்துக்கொண்ட இந்த வினையான நிலைகள் உறைந்து எனக்குள் வினையா சேருது. இது வினையாக சேருது. இப்படி நாம புழுவிலிருந்து மனிதனா வர்ற வரையிலும் ஒவ்வொரு சக்தியும் நாம் வினையா சேர்த்து தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய சக்தியாக 1008 சக்திகள் நம் உடல்ல விளைஞ்சிருக்குதுங்கிறத காட்டுறதுக்கு தான் கோயில்ல அந்த குணங்களுக்கு எல்லாம் கோயில்ல போட்டு ஓம் போட்டு காமிச்சு. அப்ப நாம அந்த தெய்வ குணத்தை அங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த தெய்வம் நல்லது செய்யணும்னு கதையை எழுதியிருக்கிறாங்க. இந்த தெய்வ குணத்தை நான் பெறணும் ஈஸ்வரா அப்படின்னு இங்க நினைவு கொண்டோம்னா இதுல பிரிச்சிருது. அப்ப அந்த உணர்வான குணத்தை நான் பெற வேண்டும் என்று நான் சுவாசிச்ச உடனே அந்த சக்தி ஓம், அந்த குணம், அந்த தெய்வ குணம் எனக்குள் சக்தியாக வரும். அந்த சக்தி என்னை காப்பாத்துறதாக கதை. அந்த குணத்தை எடுத்து நான் சுவாசிச்சாதான் நான் காப்பாற்ற முடியும் என்னை. இப்ப நானு இந்த பையனை வேதனை கொண்டிருந்தா அந்த நல்ல மனசோட காப்பாத்தினேன். நல்லா கவனிக்கணும், கோயில் எது கட்டி வச்சாங்க. இப்ப நாம எதுக்காண்டி இந்த தியானம் இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பக்தி நல்லதை நினைக்க செய்யுது. நாம நல்லதை நினைச்சு போகும்போது ஒருத்தன் துன்பப்பட்டா நான் நல்லதை நினைச்சு போறேன், அவன் துன்பப்படுறான், நான் காப்பாத்துறேன். அப்ப அந்த காப்பாற்றக்கூடிய அந்த வேதனையான உணர்வு எனக்குள்ள வந்துடுது. இது தொடக்கிறதுக்காக வேண்டி கோயிலை வச்சிருக்கிறான். அந்த கோயிலுக்குள் போன உடனே செய்து என்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணத்துல எண்ணி நான் சுவாசிச்சு உயிரில் பட்ட உடனே அந்த எச்சி நான் எண்ணி நல்ல குணமும் அதுவும் சேர்த்து அந்த இடத்துல போயிடுது.